கனிநிறைந்த வாழ்க்கையின் ரகசியம். ஒரு கனிநிறைந்த வாழ்க்கையின் ரகசியம் திராட்சை செடியுடன் கொடிகள் இணைந்திருப்பதுதான். இயேசுதான் மெய்யான திராட்சை செடி, நாம் கொடிகள், பிதாவாகிய தேவன் தோட்டக்காரர். கனி என்பது ஒரு விசுவாசியின் உள்ளான ஆன்மீக நிலையின் வெளிப்புற பிரதிபலிப்பை காட்டுகிறது. இது தேவனுடைய குண அதிசயங்களையும் அவருடைய அன்பையும் நம் வாழ்க்கையில் பிரதிபலிப்பதை குறிக்கிறது. சில கொடிகள் செடியில் வெளியரங்கமாக இணைந்திருக்கும், ஆனால் கனி கொடுக்காது. ஏனென்றால் செடியோடு தொடர்பு கொள்ள முடியாமல் அடைப்பு காணப்படும். சில வேளைகளில் பிறர் பார்வைக்கு அதிக இலைகளுடன் செழிப்பாய் நிற்க மாத்திரம் செடியிலிருந்து சத்துக்கள் எடுக்கும். ஆனால் கனி கொடுக்கும் விதத்தில் நிலைத்து நிற்காது. கடைசியில் செடியிலிருந்து பகுதி முறிந்து பக்கத்து மரத்தில் சாய்ந்து நிற்கும். இன்று உங்கள் நிலை என்ன? செடியோடு தொடர்பு கொள்ள முடியாமல் அறிக்கை செய்யப்படாத பாவங்கள் அடைப்பாக காணப்படுகிறதா? உங்கள் ஜெபங்கள் கேட்கக்கூடாத நிலையில் ரகசிய பாவப்பிடியில் காணப்படுகிறீர்களா? அல்லது தேவனை உங்கள் நம்பிக்கையாக கொள்ளாமல் உலக பொருளையும் மனிதரையும் சார்ந்து வாழ்கிறீர்களா? தவறாமல் தேவாலயத்துக்கு சென்று மத நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறீர்கள், ஆனால் உண்மையில் இருதயம் இயேசுவோடு இல்லாத நிலையில் காணப்படுகிறீர்களா? கனி கொடுக்க அவரை சாராமல் உலகத்தை ஆதாயம் பண்ணும் பொருட்டு அவரை தேடுகிறீர்களா? சற்று ஆராய்ந்து பாருங்கள். இன்றே தேவனிடம் திரும்புங்கள். கனி கொடாத கொடி எதுவோ அது கனி கொடுக்கிற கொடிகளையும் செடியையும் கெடுப்பதற்கு முன் அவற்றை தோட்டக்காரராகிய தேவன் தரித்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடிகள் இன்னும் அதிக கனிகளை கொடுக்க களை எடுக்கிறார். அவரிடம் உன்னை ஒப்பு கொடுப்பாயா? கிறிஸ்துவின் சாயலாக மாற்ற பாடுகள், சவால்கள், சோதனைகள் மூலம் உன்னை உருவாக்குவார். ஆரோக்கியமற்ற பழக்க வழக்கங்கள், மனப்பான்மைகள், கவன சிதறல்களை எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து தேவனே நீக்கி களை எடுப்பார். நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் அதிக கனிகளை கொடுப்பீர்கள் என்று இயேசு கூறுகிறார். நாம் மாத்திரம் அவரில் நிலைத்திருந்தால் போதாது, அவரும் நம்மில் நிலைத்திருக்க வேண்டும். அதாவது கிறிஸ்துவின் ஆவி நம்மில் வாசமாயிருக்க வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? ஆவியானவருக்கு உங்கள் இருதயத்தில் இடம் உண்டா? அல்லது உலக ஆசைகள், உலக கவலைகள், எதிர்காலத்தை பற்றிய பயம், கலக்கம் உங்கள் இருதயத்தை நிரப்பியுள்ளதா? யோசித்து பாருங்கள். ஆவியானவரின் ஆளுகைக்கு உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா?
அவர் ஆளுகை செய்தால் ஆவியின் கனியாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்பவைகள் நம்மில் வெளிப்படும். இன்று இந்த 9 நல்ல கனிகள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிறதா? அல்லது பொறாமை, எரிச்சல், வைராக்கியம், விரோதம், பழிவாங்குதல், புறங்கூறுதல், பெருமை, கோபம், பண ஆசை என்ற 9 கசப்பான கனிகள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுகிறதா? நல்ல கனிகள் கொடாத கொடிகள் எவைகளோ அவைகள் வெட்டப்பட்டு அக்கினியிலே போடப்படும். உங்கள் ஆவிக்குரிய நிலையை ஆராய்ந்து பாருங்கள். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான் என்று வேதம் எச்சரிக்கிறது. எனவே விரைந்து செயல்படுங்கள். ஆமென்.